இருபத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நாளைக்கான கெஸ்ஸிங். என்னையோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்ற ரிசல்ட்டு. நம்ம எடுத்துகிட்டு இருந்த கெஸ்ஸிங்கை போய் பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். அது என் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு அந்த மிஸ்டேக்கை சொல்லிவிட்டு அவர் ஃபுல் வின்னிங்கை எடுத்துட்டாங்க. வீடியோ போட்ட இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்க்குற நண்பர்களுக்கு அதை என்னால் கன்வே பண்ண முடியல, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, நேற்று எடுத்த கெஸ்ஸிங்கை போய் பார்க்கலாம். இவாங்க இருபதாம் தேதி மூணாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கை பாருங்கள். போர்டு போர்டை பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டு மட்டும் ஆறு ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்து, அஞ்சு வந்து பி போர்டில் வைக்கணும், நம்ம ஏ போர்டில் கொடுத்துருந்தோம். போர்டு நேற்று பொறுத்த வரைக்கும் நமக்கு போர்டு ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் பாஸ் ஆயிருந்தது. நமக்கு எப்பயுமே மூணு போர்டுமே நல்லா பாஸ் ஆகிடும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு போர்டாவது நமக்கு கன்ஃபார்மாக பாஸ் ஆகிடும். நேற்று பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு. ஆல் போர்டில் நம்ம ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம். நாலு ஒன்பது நம்ம கெஸ்ஸிங்கில் கேரண்டியாக வருது. தொடர்ந்து மூணு நாள் நாலு நான் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம கெஸ்ஸிங்கில் ஜஸ்ட் மிஸ்ஸில் நாலு வந்து அதோட பவர் நம்பரோட இல்லை அடுத்த நம்பரோட மாறிடுது. அதேமாரி இங்கே பாருங்க, நான் என்ன மிஸ்டேக்குன்னு சொன்னது உங்களை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு நமக்கு ரிசல்ட்டு நம்ம கொடுத்த பாருங்க முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அப்படியே ஃபோர் டிஜிட்டில் அதே நம்பரை தான் ஃப்ரண்ட்டில் டி போர்டில் ஏழு வச்சு நம்ம முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு நம்ம ஃபுல் வின்னிங்கை கொடுத்துருந்தோம் த்ரீ டிஜிட்டில். இங்கே கொடுக்கக்குள்ளே நம்ம மாற்றி கொடுத்துட்டோம். அதேமாரி நம்ம குரூப்பில் போய் நான் தெளிவாக சொன்னேன், முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிடையாது நம்ம கெஸ்ஸிங்கில் வருதுன்ட்டு. என் லக்கும் பாருங்கள், மற்ற செட்லேயும் எதுவும் பாஸ் ஆகலை. நம்ம எந்த எந்த கெஸ்ஸிங்கை நம்ம கரெக்டாக கொடுத்து வின்னிங் எடுக்கிறோமோ அதில் மட்டும் நமக்கு நா நாலுக்கு பதில் ஆறு நம்ம மாற்றி கொடுத்துட்டோம். மீதி எல்லாம் பாருங்கள் கரெக்டாக கொடுத்துருப்போம். அது மட்டும் என் லக்கு பொறுத்த வரைக்குமே அப்படி தான் வேலை செய்யுது இந்த மாதம் வரைக்கும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கோம். இன்றைக்குமே நம்ம ஃபுல் வின்னிங் தான். என்ன நீங்கள் எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம ஃபோர் டிஜிட்டில் அந்த நம்பர் கரெக்டாக முந்நூற்றி ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு மாற்றி கொடுத்துட்டோம். நான் குரூப்பில் சொன்னேன். குரூப்பில் பார்க்குற நண்பர்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் யூடியூப்லேயோ குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் நம்ம சொன்னதை இல்லை கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற நண்பர்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணுவாங்க. சரி, ஓவராலான இன்றைக்கி இருபத்தொன்று கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். A board, B board, C board. A போர்டுக்கு ஒன்பது நாலு நம்ம சொன்ன மாரியே ரெண்டு நாள் நான் நாலுன்றது நம்பர் நமக்கு நாளைக்கு நான் கேரண்டியாக வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு நாள் நான் கொடுத்தோம் அந்த கெஸ்ஸிங் ச ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுது. அதனால் நான் ஏ போர்டுக்கு ஒன்பது அல்லது நாலு வரும். பி போர்டுக்கு நாலு அல்லது எட்டு. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு ஒன்று அல்லது ரெண்டு. கெஸ்ஸிங் நேற்று நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா இது போர்டு கணக்கில் நமக்கு ஏ போர்டுக்கு ஒன்பது நாலு, பி போர்டுக்கு நாலு எட்டு, சி போர்டுக்கு ஒன்று ரெண்டு. அதுமாரி ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு அல்லது ரெண்டு. நேற்று நம்ம ஆல் போர்டில் நாலு வச்சுருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு நாலு கிடைக்கல. அதுமாரி இன்றைக்கி நமக்கு நாலு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ்ஸில் இருந்தால் நீங்கள் நாளை நாளைக்கு தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம மிஸ்டேக் எப்பவுமே ஆகாது. ஆனால் ரெண்டு நாளாக ஏன் மிஸ்டேக் அந்த கெஸ்ஸிங் நமக்கு வந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம மந்த்லி சார்ட் அப்புறம் இயர் சார்ட்டை வச்சும் கால்குலேஷன் ஃபார்முலா நம்பர் இது எல்லாத்தையும் வச்சுருந்து நம்ம எடுக்கிறோம். ஏன்னா நம்ம எடுக்கிற வீடியோவே நம்ம நம்ம பழைய நண்பர்களுக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம கேரளா லாட்டரி நண்பா சப்போர்ட் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும் எப்படி எடுக்கணுன்ட்டு. அதுமாரி த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஜீரோ அறுநூற்றி அஞ்சு. நல்லா நோட் பண்ணி பார்த்துங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி ஐந்து. இந்த அஞ்சு செட்டு நம்ம எப்பவுமே எடுக்கிறது அஞ்சு செட்டு தான். அதுக்குள்ளேயே ஒரு நல்ல வின்னிங்கை கொடுத்துட்டு இருப்போம். அதேமாரி நாளைக்கும் ஒரு அஞ்சே அஞ்சு செட்டு தான். இதுக்குள்ளே உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங் வரக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர். அதேமாரி ஃபோர் டிஜிட் த்ரீ செட்டு பாருங்கள். எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு பதினாறு ஜீரோ அஞ்சு. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணிக்க. ஓவராலான கெஸ்ஸிங் வீடியோ வர லென்த்தாக போயிட்டுருக்கு, அதனால் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். சரி, உங்களுக்கு அதாவது நேற்று வின்னிங்கே நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் பாய் அதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஆனாலும் தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வின்னிங் நம்பராக கொடுக்கலாம். சரி, நாளைக்கு வேணால் வீடியோவில் பார்க்கலாம்.